வாழைத்தண்டு பிரட்ட போகிறோங்க. இந்த வாழைத்தண்டு அப்படியே தோலோடு இருக்குது. புல்லு தோலெல்லாம் உரித்து எடுத்துகிட்டு பொடிசாக கட் பண்ணிட்டு ஒரு சூப்பரான வாழைத்தண்டு நம்ம கிட்னி கிட்னியில் உள்ள கல்லுக்கு நீங்கள் கல்லுகள் கரைய ரொம்ப நல்லது. ஒன்று வந்து ஜூஸ் போட போகிறோம், ஒன்று வந்து வாழைத்தண்டு பிரட்ட போகிறோம். ஓகேங்களா? இது வந்து க்ளீனாக உரிச்சு எடுத்துடலாம். இந்த வாழைத்தண்டு அப்படியே ஒரு லைட்டாக ஒரு மார்க்கு, ஓகேங்களா? இந்த பக்கம் வந்து ஒரு மார்க். இப்போ நம்ம தோலை வந்து சுலபமாக எடுக்கலாம். அப்படி பண்ணிட்டோம்னா தோல் வந்து சுலபமாக எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா க்ளீனாக வந்துடும். இது விற்பனைக்கு வரக்கூடிய கே க வந்து பார்த்திங்கன்னா தோலை வந்து அதிகமாக உரிக்க மாட்டாங்க. தோலை உரிக்காமலே அப்படியே எடுத்து வந்துடுவாங்க. பாருங்கள் எவ்வளோ போயிடுச்சு பாருங்க. இதே போல் தோலை சுத்தமாக உரிச்சிடலாம். இந்த உரிச்சா பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். ஓகேங்களா? தோலை சுத்தமாக உரிச்சிடணும். உரிச்சிட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க, தோலை உரிச்சாச்சு. லைட்டாக இவ்வளோதாங்க. இப்போ நம்ம இதை வந்து பீஸ் போட்டுடலாம். அப்படியே எல்லா பக்கம்லாம் பொழந்துங்க. ஓகேங்களா? நார்லாம் இருக்கும், நார்லாம் கொஞ்சம் க்ளீனாக எடுக்கணும். இதே போல் வந்து கட் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது வந்து இந்த பீஸ் வந்து சின்னதாக இந்த அளவுக்கு பீஸ் வந்து பாருங்கள், இந்த அளவுக்கு பீஸ் கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த எப்படி கட் பண்ண பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு க்ளீனாக கட் பண்ணிடலாம். பொடியாக உங்களுக்கு எந்த அளவுக்கு பொடியாக வேணுமோ அந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணிடலாம். முக்கியமாக அந்த கிட்னியில் உள்ள கல்லை வந்து கரைக்க இந்த வெளியே கொண்டு வர அந்த ஒரு முக்கியமான ஒரு வாழைத்தண்டு. மருத்துவ குணம் ஆண்களுக்கு நிறைய சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. பெண்களும் சாப்பிட்லாம், இருந்தாலும் ஆண்களுக்கு ரொம்ப வந்து நன்மைகள் தரக்கூடிய வாழைத்தண்டு. சரிங்களா? பாருங்க, கட் பண்ணியாச்சு. இப்போ தண்ணியில் போட்டுடலாங்க. அதே போல் நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணிடலாம். வாழைத்தண்டு நார் எடுக்கிறது பார்த்திங்கன்னா இதில் பில்லு பில்லையாக கட் பண்ணிக்குவாங்க. பில்லுவாக கட் பண்ணிட்டு இந்த நார் எடுத்துருவாங்க. கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த நார் வரும். இல்லை, சிலது நார் இருக்கும், சில நார் இருக்காது. இது கட் பண்ணும்போது நார் வரும், நாரை எடுத்துருவாங்க ஒன்று. இன்னொன்று செய்வாங்க பார்த்தீங்கன்னா, இது போல் கட் பண்ணி இதில் போட்டுருவாங்க. இந்த ஊருங்களை வந்து ஒரு சுலபமான மெத்தட் இருக்குது நார் எடுக்கிறது. அந்த நம்ம தோட்ட பக்கம் வயல் காடு பக்கம்லாம் அந்த முள் முள் செடி இருக்கும். அந்த முள் செடியை கட் பண்ணிட்டு முள் முள்ளாக இருக்கும். அதை அப்படி போட்டு இப்படி அந்த முள் இப்படி போட்டு கலக்கினாங்கன்னா இந்த நாரை மட்டும் கரெக்டாக சுற்றி எடுத்துரும். அப்படி எடுக்கும்போது ஃபுல்லாக நார் தான் வரும். ஒன்று அப்படி நார் எடுக்கலாம், இல்லை இது போல் பீஸ் பீஸாக கட் பண்ணிட்டு இது வந்து அப்படியே போய் எடுக்கலாம் நார். இதில் வந்து நார் கம்மியாக தான் இருக்குது, நார் அதிகமாக கிடையாது. சில தண்டில் பார்த்தா அந்த அதிகமாக நார் இருக்கும். கட் பண்ணும்போது நார் இருக்கும், அப்படி கையில் சுற்றி எடுத்துருவாங்க நாரை. ரெண்டு விதமாக நார் எடுக்கலாம். ஓகேங்களா? இதையும் கட் பண்ணிடலாம். இப்போது பருப்பு வந்து போட்டிருக்கோம். இந்த வாழைத்தண்டு போட்டு வேக வைக்க போகிறோம். இப்போது தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இந்த பருப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலராக மிளகாத்தூள் கலராக இருக்கும். இது வந்து மிளகாத்தூள் அரைச்சோம். அந்த அரைக்கும் போது இந்த லாஸ்ட்டாக வந்து இந்த பருப்பு அதில் போட்டு எடுத்தோம். அதனால இந்த மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் கலராக தெரியும் பார்க்குறது. ஓகேங்களா? இப்போ இந்த வாழைத்தண்டு இதில் போட்டுடலாம். இப்போ வாழைத்தண்டு போட்டாச்சுங்க. அதில் உப்பு போட்டிருக்கோம். இது வந்து துவரம்பருப்பு போட்டிருக்கோம். இந்த குக்கரை மூடி போட்டு ஒரு ரெண்டில் அஞ்சு விசில் வந்தாலும் பரவாயில்லைங்க, நல்லா வேக வச்சு எடுத்துடலாம் இப்போ. ஓகே, அப்புறம் அந்த குக்கர் வந்து மூடி போட்டாச்சுங்க. ஒரு அஞ்சு விசில், அதாவது மினிமம் மூணு விசில் போதும். ரெண்டு விசில் எக்ஸ்ட்ரா அவ்வளோ ஒரு டைம் பார்த்தீங்கன்னா வெந்த மாதிரி தெரியும். அப்புறம் நறு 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 சரி வேகாத மாதிரி தெரியும். அஞ்சு விசில் விட்டு வேக வச்சுன்னா சூப்பராக வெந்துடும். பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. இந்த கிட்னியில் கல்லுக்கு, கிட்னி சுத்தம் படுத்துறதுக்கு அதில் வந்து ஆரோக்கியமான வாழைத்தண்டு தான் இது. ஓகேங்களா? இப்போ வேக வச்சு எடுத்துடலாம். கூட்டு தான் செய்ய போகிறோங்க. துருவிய தேங்காய் பொடியாக துருவி வச்சுருக்கோம். ரெண்டு தக்காளி, அதாவது வாழை வாழைத்தண்டு பேட்டெல்லாம் தக்காளி போட தேவையில்லை. வாழைத்தண்டு கூட்டாக இருந்தால் கண்டிப்பாக ரெண்டு தக்காளி கூட சேர்க்கலாம், பரவாயில்ல. ஓகேங்களா? கொத்தமல்லி, வெங்காயம், காஞ்ச மிளகாவும் சேர்க்கலாங்க. இதுபோல் பச்சை மிளகா பச்சை மிளகா வந்து காயாத மிளகா கூட சேர்க்கலாம். ஓகேங்களா? இடித்த பூண்டு, கடுகு கலப்பு, காய்ந்த கருவேப்பிலை, இவ்வளோ தாங்க. ட்ரை கருவேப்பிலை சேர்த்துருக்கோம். எண்ணெய் காஞ்சி வந்து தாளிச்சிடலாம். வந்து அஞ்சு விசில் நல்லா வேக விட்டு வச்சுருக்கோம். அது நம்ம தாளிச்சு ரெடி ஆன உடனே இந்த தண்ணி எடுத்துகிட்டு சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? பாருங்க, எண்ணெய் காய்ச்சி கடுகு போட்டுடலாம். கடுகு பொரியட்டும். நீங்கள் வெங்காயம் போட்டுடலாம். நல்லா பொரி வெங்காயம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூட இந்த ரெட்டு கலரு மிளகாய் சேர்த்துடலாம். நீங்கள் காஞ்ச மிளகா கூட சேர்க்கலாங்க, பச்சை மிளகா கூட சேர்க்கலாம். இது மாதிரி காய வைக்காத ரெட்டு மிளகா கூட சேர்க்கலாங்க. ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகட்டும். இந்த இடித்த பூண்டு சேர்த்தாச்சுங்க. இந்த இடித்த பூண்டு சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
வாழைத்தண்டு பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி வந்து கம்மியாக தான் வச்சிருந்தோம், அதிகமாக தண்ணி வைக்கல. இது வந்து தண்ணி வடிகட்டலாம் தேவையில்லைங்க, அப்படியே சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த வேகிறதுக்கும் இந்த தண்ணிக்கும் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம அப்படியே இந்த தெல்லாம் தாளித்து முடிஞ்ச உடனே இதை அப்படியே தூக்கி அதில் போட்டு அப்படியே க்ளீனாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வாழைத்தண்டு கூட்டு சூப்பர் ரெடி ஆகிடுச்சு. ட்ரை கருவேப்பிலையும் சேர்த்துடலாங்க அது கூடவே. அடுத்து கொத்தமல்லி சேர்த்துடலாம். ட்ரை கொத்தமல்லி சேர்த்தாச்சு. கொத்தமல்லி வந்து போட்டிருக்கோம். இப்போ ஃப்ரை பண்ணிட்டு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போது ரெண்டு தக்காளி கட் பண்ணியிருக்கோங்க. அந்த கூட்டுனதால தக்காளி சேர்க்குறோம். அதே ஃப்ரை பண்ண பேட்டலில் செய்கிற மாதிரி இருந்தால் அந்த மாதிரி தக்காளி சேர்க்க மாட்டோம். கூட்டுனதால ஒரு ரெண்டு தக்காளி தான், அதிகமாக சேர்க்கல. ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகட்டும். அதான் நல்லா நல்லா ஃப்ரை ஆகிடுச்சிங்க. இந்த ஃப்ரை ஆனப்போ அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழைத்தண்டு எடுத்து போட்டுடலாம். அதில் வாழைத்தண்டு போட்டாச்சுங்க. வாழைத்தண்டு போட்டு நம்ம தண்ணி வந்து அதிகமாக சேர்க்கலை, கம்மியாக தான் சேர்த்துருக்கோம். தண்ணி வடிகட்ட வேண்டிய அவசியம் இல்லை, அப்படியே எடுத்து போட்டாச்சு. அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதுங்க. இப்போ எல்லாம் ஃப்ரை பண்ணியிருக்கோம். வாழைத்தண்டு நல்லா வந்து பருப்பு நல்லா வந்துட்டுருக்கு. நல்லா கலக்கிட்டு லாஸ்ட்டாக வந்து தேங்காய் துருவல் சேர்க்க போகிறோம். ஓகேங்களா? கோகோனட் சேர்க்க போகிறோம். இப்போது இப்போ அப்படியே நீங்கள் வந்து சாப்பிட்டு உப்பு காரம் கரெக்டாக செக் பண்ணிட்டீங்கன்னா தேங்காய் துருவலை போட்டு லாஸ்ட்டாக கொத்தமல்லி போட்டு அப்படியே சூப்பர் டேஸ்ட்டில் இறக்கிடலாம். ஓகேங்களா? உப்பு செக் பண்ணுங்க. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. மொத்தம் துருவல் பொடியாக சீவிருக்கும். ஓகேங்களா? இதையும் போட்டு நல்லா கலந்துங்க. இந்த மெத்தட் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு சாப்பிடாதவங்க கூட இந்த வாழைத்தண்டை சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட் அருமையாக இருக்குங்க. ஓகேங்களா? இவ்வளோ தாங்க சூப்பரான ஹெல்த்தியான வாழைத்தண்டு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ரைஸ் கூட போட்டு சாப்பிட்லாம், அப்படியே சாப்பிட்லாம். ஓகேங்களா? அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. அவ்வளோதாங்க, இப்போ ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக அந்த கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க சூப்பரான ஹெல்த்தியான வாழைத்தண்டு கூட்டு ரெடி ஆகிடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிட்டு வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஓகேங்களா? அந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். புதுசாக என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. ஓகே காய்ஸ், ஹெல்த்தியான வாழைத்தண்டு கூட்டு ரெடி. அதான் வாழைத்தண்டு கூட்டு சூப்பராக செய்திருக்கோம், அருமையான டேஸ்ட்டில். ஓகேங்களா? இது சாப்பிட்டு சூப்பர் டேஸ்ட்டுங்க. ஓகேங்களா? இதே போல் நீங்கள் செஞ்சு பார்த்து கண்டிப்பாக கமெண்ட் சொல்லுங்கள். ஓகே காய்ஸ், வாழைத்தண்டு சாப்பிடுவதால் என்னென்ன நன்மைகள்? வாழைத்தண்டு சாறுக்கு சிறுநீரக பெருக்கும் தன்மை உண்டு. எனவே இதை நீர் சுருக்கு, எரிச்சல் போன்றவை நீர் அருந்தி வரலாம். மேலும் இது தேவை தேவையற்ற உடல் பருமனை பருமனையும் குறைக்கும். சிறுநீரக கற்கள் விரைவில் கரையவும் குறை குறைப்பது. வாரத்திற்கு ஒரு முறையாவது வாழைத்தண்டு ஜூஸ் குடிக்க வேண்டும். வாழைத்தண்டை பொரியல் செய்து சாப்பிட்டால் உடலில் சிக்கியுள்ள முடி, நெஞ்சு போன்றவை வெளியேறிவிடும். நெஞ்செரிச்சல் அதிகமாய் இருந்தால் உடனடி தீர்வு காண காலையில் வெறும் வயிற்றில் வாழைத்தண்டு ஜூஸ் குடித்து குடிப்பது நல்லது. வாழைத்தண்டு பொடியில் இந்த பொடியில் பொட்டாசியம், கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் இரும்பு சத்து உள்ளது. மேலும் இதில் உள்ள நார்ச்சத்து குழந்தையின் செரிமானத்திற்கு உதவுகிறது. இந்த வாழைத்தண்டு பெரட்டல், கூட்டல், அடுத்து பார்த்திங்கன்னா வாழைத்தண்டு ஜூஸில் நன்மைகள் எக்கச்சக்கமாக இருக்குது. அதனால் இந்த வாழைத்தண்டு அடிக்கடி சாப்பிடுங்க, எப்பயுமே ஆரோக்கியமாக இருக்கலாம். அடுத்தது ஜூஸை போட்டுருவோம். ஜூஸ்லேயும் அதே நன்மை தான் இருக்குது, இந்த கூட்லேயும் அதே நன்மை தான் இருக்குது, பேட்டல்லையும் அதே நன்மை தான் இருக்குது. ஓகேங்களா? ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு சந்திக்கிற அனைவருக்கும் வணக்கம். ஓகே காய்ஸ், வாழைத்தண்டு கூட்டு செஞ்சிட்டோம். இந்த கொஞ்சம் இருக்குது, ஜூஸ் போட்டுடலாம். ஓகேங்களா? இதை எடுத்துகிட்டு க்ளீனாக ஜூஸ் போட்டுடலாம். தண்டு போடாச்சு. இது காலைல காலைல குடித்தா ரொம்ப நல்லது. கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன், கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துருக்கேன். இவ்வளோ தாங்க, வேறு எந்த பொருளும் கிடையாது. ஓகேங்களா? தண்ணி கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். நான் அரைச்சதுக்கப்புறமா மறுபடியும் இன்னும் தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகேங்களா? இப்போ அரைச்சிடலாங்க. வாழைத்தண்டு ஜூஸ் போச்சு, போட்டாச்சுங்க. ஜூஸ் ஊற்றிடலாம். நீங்கள் இதை வடிகட்டி குடித்தாலும் ஓகே தாங்க, வடிகட்டாமல் குடித்தாலும் ஓகே தாங்க. ரொம்ப மருத்துவம் நிறையவே இருக்குது. ஓகேங்களா? அப்படியே குடிக்க முடிஞ்சால் குடிங்க, இல்லை அப்படியே குடிக்க முடியலையா அப்படியே குடிக்க முடியலன்னா நீங்கள் தாராளமாக வடிகட்டி குடிக்கலாம். பாருங்கள், டிக்காக போட்டிருக்கோம். நீங்கள் தேவைப்பட்டால் இன்னும் தண்ணி ஜாஸ்தியாக கூட ஊற்றிக்கலாம். நான் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். இன்னும் தண்ணி நீங்கள் அதிகமாக கூட ஊற்றிக்கலாம். ஓகேங்களா? வடிகட்டி குடிக்கலாம், வடிகட்டாமல் குடிக்கலாம், உங்கள் இஷ்டம் தான். இதே போல் வாழைத்தண்டு போட்டு குடிச்சு பாருங்கள். அந்த வெடி பெனிஃபிட்ஸ்லாம் என்னென்னு சொல்லியிருக்கேன். காலைல காலைல வெறும் வயிற்றில் குடிங்க, ரொம்ப நல்லது. ஓகேங்களா? கிட்னியில் உள்ள கல்லுகளை கரைக்கவும் கல் வெளியேற்றவும் முக்கியமான ஒரு வாழைத்தண்டு. ஓகேங்களா? அப்படியே குடிச்சு பார்த்தலாம் எப்படின்னு. வாழைத்தண்டு ஜூஸ் குடிச்சிடலாம்.
சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இதை போட்டு போட்டு குடிச்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நன்மையாக இருக்குது. Okay guys.